வர வேண்டியிருக்கு, வந்து இருக்கு, வந்து இருக்கு, இந்த வந்துருச்சு, இந்த வந்துருச்சு.
அண்ணே 1 2 இங்க வாங்க.
இதை வந்துட்டு வந்துட்டு
1 2 பரிசுக்கு வரணும். மொத்தமாடு
ஒண்ணு பெரிய செக்கிங்கே கிடையாது, சும்மா ஃபார்மாலிட்டிஸ் தான் பாக்குறாங்க. அது ஒண்ணும் நீங்க பெருசா இது பண்ணிக்க வேண்டாம்.
1 2 முன்னாடி வாங்க. 2 நம்பர் 2, நம்பர் 2 வாங்க.
வந்து வந்துருச்சு எல்லாத்தையும்.
அழகேபுரம் ராஜேந்திரனே அங்கிருந்து சீட்டை வாங்கிட்டு வாங்க.
யாராலும் வண்டி ஓட்டுறது?
1 2 தான் அங்கிருந்து வாங்க, வேகமா வாங்க. பெரியவர்களை துவக்கி வைக்கின்றார்கள்.
15 வண்டி வருது, தள்ளிக்கிறீங்க. முதலாவதாக கோவை பூர்ணீஸ் நினைவாக சிகாமணி குரூப் சேவந்திகா. தற்பொழுது இரண்டாவதாக கோவை ஹெவந்திகா சிகாமணி.
போட்டு சார், போட்டு சார், போட்டு சார்.
15 வண்டி ஒத்தமாடு. மூன்றாவதாக வெள்ளையங்கிரி
15 வண்டி ஒத்த மாடு. ஓரமா நில்லுங்க, ஓரமா நின்னு பாருங்க.
நான்காவதாக மூலவயல் தேவேந்திர குல வேளாளர். ஐந்தாவதாக தஞ்சை. தற்பொழுது ஐந்தாவதாக கோவை வெற்றிமன்னன் பட்டாக்காரர் நல்லசாமி கோனார்.
இந்த இரு சக்கர வாகனம் எங்க அப்படியே பின்னாடி கொஞ்சம் மெதுவாக பந்தயம் பார்த்துட்டு போலாம் நீங்க.
முதலாவதாக கோவை பண்ணாரியம்மன் ஹெவந்திகா சிகாமணி குரூப். இரண்டாவதாக கோவை பண்ணாரியம்மன் பூர்ணீஸ் நினைவாக சிகாமணி குரூப் ஜெவந்திகா. 1 2 கோவை.
ரஞ்சித் அவர்களை விழா குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம்.
1 2 கோவை மாவட்டம் பண்ணாரியம்மன் துணை ஹெவனிகா. தற்பொழுது மூன்றாவதாக வெள்ளையங்கிரி ஆண்டவர் கிருஷ்ணநாதர்.
சார் ரெண்டு வண்டியை விடலாம். ரெண்டு வண்டியை விடலாம் அப்படியே.
நான்காவதாக கோவை வெற்றி மன்னன் பட்டாக்காரர் நல்லசாமி கோனார்.
இந்த ஓரத்தில் விடுங்க.
ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் கம்பம் அழகு பிள்ளை.
இந்த ஓரத்தில் வருது மாடு. இந்த ஓரம் இங்கிட்டு வைங்க. அப்படியே ஓரத்தில் வைங்க. Slow slow slow.
பல பந்தயங்களில் ஜாம்பவனான் திகழ்ந்த கம்பம் RSK அழகு பிள்ளை நான்காவதாக.
ஓப்பா அளவுக்குள்ள விடுதுங்க.
முதலாவதாக கோவை பண்ணாரியம்மன் ஹெவந்திகா சிகாமணி குரூப். இரண்டாவதாக கோவை பூர்ணீஸ் நினைவாக எவந்திகா சிகாமணி குரூப். எல்லாம் கோவை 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 மாவட்டம்.
இந்த பூஞ்செட்ல பதிவு செய்த மாட்டு வண்டி உரிமையாளர்கள் உடனே வாங்க, மேடைக்கு வாங்க.
மூன்றாவதாக கோவை வெள்ளையங்கிரி ஆண்டவர் துணை.
அனைவரும் மேடைக்கு வாங்க.
கிருஷ்ணன் கவுண்டர் அவர்களுடைய மாடு. தற்பொழுது நான்காவதாக கம்பம் RSK அழகு பிள்ளை. தமிழகத்தில் பல பந்தயங்களில் ஜாம்பவனாக திகழ்ந்த பெரிய மாட்டிலே ஜாம்பவனாக திகழ்ந்த கம்பம் RSK அழகு பிள்ளை நான்காவதாக.
ஸ்லோ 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 போயிட்டே இருங்க. அழகு பிள்ளை எடுத்துகிட்டே போங்க.
ஐந்தாவதாக கோவை பட்டாசான நல்லசாமி கோனார்.
போங்க சார். ஆ, பார்த்து பார்த்து.
பூஞ்செட்டு மாட்டின் உரிமையாளர்கள் எல்லாரும் வந்துட்டீங்களா? பூஞ்செட்டு மாடு உரிமையாளர்கள் எல்லாரும் வந்தாச்சா? கிராமத்துல கலந்துக்கிட்டேன். பரிசு நோட்டீஸ்ல எவ்வளவு போட்டிருக்கோ அதுக்கு சமம். அது கிடாக்குட்டி எடுத்துக்கிட்டு அதுல அமௌண்ட் பாதிய அடுத்த மாட்டுக்காரர்களுக்கு எடுத்துக்கிட்டு அடுத்த மாட்டுக்காரர்களுக்கு கிடாக்குட்டி 10,000 நீங்க 5,000 உங்களுக்கு கொடுத்துடணும். சரியா?
நடைபெறுகிற ஒற்றை மாட்டில மொத்தம் 15 வண்டிகள். இரண்டாவதாக தற்பொழுது கோவை சவந்திகா பூர்ணி நினைவாக சிகாமணி குரூப். மூன்றாவதாக கோவை வெள்ளையங்கிரி ஆண்டவர். நான்காவதாக மணப்பட்டி கருப்பையா கோனார் கோராவயல்காடு காளியம்மன். நடைபெறுகிற பெரிய ஒற்றை மாட்டிலே மொத்தம் 15 வண்டிகள். 1 2 கோவை, மூணாவது கோவை, நான்காவதாக கோவை, ஐந்தாவதாக கோராவயல்காடு, ஆறாவதாக கம்பம் அழகு பிள்ளை தமிழரசன் வல்லவராயர் களம் கண்ட வேங்கை.
தயவு செய்து
முன்னாடி போங்க.
15 வண்டி வருது. மயில் 7, கொடிக்கு 2000. 15 வண்டிகள்.
அதான் அசுரன் விட்டா போட்டு வீட்டுக்கு வரைக்கும் தான் அசுரன்.
முதலாவதாக கோவை பண்ணாரி அம்மன் ஹெவந்திகா சிகாமணி குரூப். இரண்டாவதாம் கோவை சிகாமணி குரூப் ஹெவந்திகா. அண்ணா பைக்ல போறாங்க, நிப்பாட்டு சொல்லுங்க அவரை. மூன்றாவதாக மணப்பட்டி கருப்பையா கோனார் கோராவயல்காடு காளியம்மன். நான்காவதாக கோவை வெற்றி மன்னன் பட்டாசாமி கோனார்.
ஐந்தாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் கம்பம் அழகு பிள்ளை. முதமாடு கோவை பண்ணாரி அம்மன் பூர்ணீஸ் நினைவாக சிகாமணி ஹெவந்திகா குரூப். இரண்டாவதாக கோவை பண்ணாரி அம்மன் ஹெவந்திகா சிகாமணி குரூப். மூன்றாவதாக கோடாவயல் காடு காளியம்மன் மணப்பட்டி கருப்பையா கோனார். நான்காவதாக கோவை வெற்றி மன்னன் பட்டாக்காரர் நல்லசாமி கோனார் வீண்டிச்சாலை. ஐந்தாவதாக கோவை வெள்ளையங்கிரி ஆண்டவர் கிருஷ்ணன் கவுண்டர். ஆறாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் கம்பம் RSK அழகு பிள்ளை. முதமாடு கோவை மாவட்டம் பண்ணாரியம்மன் செவந்திகா சிகாமணி குரூப்ஸ் அவர்களுடைய மாடு.
ஆ ஆ
இரண்டாவதும் கோவை ஹெவந்திகா பூர்ணி நினைவாக சிகாமணி குரூப். மூன்றாவதாக மணப்பட்டி கருப்பையா கோனார். நான்காவதாக கோவை பட்டாக்காரர் வெற்றி மன்னன் நல்லசாமி கோனார்.
ஆ போலீஸ் போட்டுங்க, போலீஸ் போட்டுங்க.
ஐந்தாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் கம்பம் RSK அழகு பிள்ளை.
அந்த கடை சென்று கார் காமிச்சு எல்லாரும் காமிச்சு.
தள்ளி ஓரமா இருங்க தம்பி, பார்வையாளர்லாம்.
போட்டு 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 போட்டு. நான் போகல, நான் போகலங்க. போ சார், முன்னாடி போ சார். போ போ போ.
2000 2000 2000. ஒரே கம்பெனினால ஆள் பொறுத்தாலும் எடுத்துக்கலாம்.
கோவை மாவட்டத்திலிருந்து இறங்கியிருக்கிற கோவை சிகாமணி குரூப் ஹேமந்திகா. ஒரே கம்பெனி யாரு தானே.
சார்
ஹேமந்திகா சிகாமணி குரூப். மூன்றாவதாக கோவை பட்டாக்காரர் நல்லசாமி கோனார். நான்காவதாக மணப்பட்டி கருப்பையா கோனார் கோராவயல்காடு காளியம்மன். ஐந்தாவதாக கோவை வெள்ளையங்கிரி ஆண்டவர் ராதா கிருஷ்ணன் கவுண்டர். ஆறாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் கம்பம் அழகு பிள்ளை.
நான் இறங்கி தள்ளி விடுவாங்க, பார்த்துங்க.
மொத்த மாட்டுல 15 வண்டி.
போயிடுவாங்க, போயிருந்தா நிற்காது. ஒரு கார் போட்டால் இங்கே வந்தீங்க. மதியம் நான் எப்படி இறங்கி வர பற்றிலாம் அந்த வயசுங்க வாங்க. அதெல்லாம் ஒரே ஆளாக எடுத்துருக்கப்பா.
முதலாவதாக கோவை மாவட்டம் பண்ணாரியம்மன் ஹெவந்திகா குரூப் சிகாமணி குரூப் அவர்களுடைய மாடு.
ஒரே ஆள் நீ தான் எடுத்துருக்கியா? ஒரே ஆளாக எடுத்துருக்கியா?
போட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சிகாமணி. இரண்டாவதாக கோவை ஹெவந்திகா சிகாமணி குரூப் பூர்ணிஸ் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி முத்து. மூன்றாவதாக கோவை பட்டாக்காரர் நல்லசாமி கோனார் வெற்றி மன்னன். ஓட்டி வருகின்ற சாரதி அலிசகுடி மூத்த சாரதி மதி. நான்காவதாக மணப்பட்டி கருப்பையா கோனார் கோராவையல்காடு காளியம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி அஞ்சானஞ்சன் முத்துகிருஷ்ணன். இடையில ஏப்ப அந்த வண்டியை பூரா இப்படி பெரிய காரு போலாம். 1 2 கோவை மாவட்டம் பண்ணாரியம்மன். மூன்றாவதாக கோவை, நான்காவதாக மணப்பட்டி, தற்பொழுது ஐந்தாவதாக.
போ சார், போயிட்டு போ சார், போயிட்டு எல்லாரும் போட்டு
தம்பி தம்பி தண்ணிக்கலே நின்று நீ தண்ணியெல்லாம் வந்து விட்டா நல்லா இருக்கணும். நானா மாட அடிவிட போதிய அந்த காரு, அந்த காரை வர சொல்லுங்க முன்னாடி. காரை ஒதுக்குங்க அண்ணே. ஹேமந்திகா இரண்டாவதாகும் கோவை ஹேமந்திகா குரூப் சிகாமணி குரூப் பூர்ணி நினைவாக. மூன்றாவதாக கோவை பட்டாக்காரர் நல்லசாமி கோனார் வெற்றி மன்னன். அடே வழிய விடுங்க, இந்த காருக்கு வழிய விடுங்க, வீடியோ காருக்கு வழிய விடு.
வழி விடுங்க, பைக் வழி விடுங்க. வரேன் வரேன்.
1 2 3 கோவை, நாலாவது தஞ்சை களம் கண்ட வேங்கை.
இல்லை பெரிய மாடு தானவா?
போங்க சார், போங்க சார். இரு, ஏன் நிப்பாட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்குள்ள இறங்க வண்டி நிப்பாட்டாம இருக்குங்களா? ஆ ஆ ஐயா இங்கே பாருங்க வண்டியா. போங்க போங்க.
பைக்காது போங்க, நேரா போறாங்க போங்க.
முதமாடு கோவை பட்டாக்காரர் நல்லசாமி கோனார். இரண்டாவதாக கோவை பண்ணாரி அம்மன் கவந்திகா சிகாமணி குரூப். மூன்றாவதாக கோவை பண்ணாரி அம்மன். நான்காவதாக கம்பம் அழகு பிள்ளை. முதலாவதாக கோவை பட்டாக்காரர் நல்லசாமி கோனார். இரண்டாவதாக கோவை சிகாமணி குரூப். மூன்றாவதாக கோவை சிகாமணி குரூப். நான்காவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் கம்பம் அழகு பிள்ளை. 1 2 3 3 வண்டி கோவை மாவட்டம். முதலாவதாக கோவை பண்ணாரி அம்மன் நல்லசாமி கோனார் பட்டாக்காரர். இரண்டாவதாக கோவை பண்ணாரி அம்மன் சிகாமணி குரூப். மூன்றாவதாம் கோவை பண்ணாரி அம்மன் ஹெவந்திகா சிகாமணி குரூப். நான்காவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் கம்பம் அழகு பிள்ளை. அமுதம் கிறிஸ்து சிவனு விநாயகா இன்னைக்கு ஒரு மணிதான். காலை மதியம் இரண்டு வேளையும் சேர்த்து சாப்பிட்டுக்க வேண்டியதா. மதமாடு கோவை மாவட்டம் பட்டாக்காரர் நல்லசாமி கோனார் வெற்றி மன்னன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கோவை மாவட்டம் பண்ணாரி அம்மன் ஹெவந்திகா சிகாமணி குரூப்ஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கோவை மாவட்டம் சிகாமணி ஹெவந்திகா குரூப்ஸ் அவர்களுடைய மாடு.
ஏடா
செயலாளர் அவர் காத்திலே போயிட்டு காத்திலே வர்றாரு.
6 செட்டு
எங்க மகாநதிய.
எந்த மாடு இல்லை, ஒத்த மாடு ஓடிட்டு இருக்கு.
நான்காவதாக கம்பம் அழகு பிள்ளை அப்பாஜி அழகு பிள்ளை வர்றத பாரு.
ஓட்டுறோம்னு சொன்னான்டா களத்தில் மிக்கிட்டு இல்லை தெரியல, ஓடலை போல. ம் ஆ
நான்காவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் கம்பம் அழகு பிள்ளை.
ஆ ஆர்எஸ் அழகு பிள்ளை ஓடுதுப்பா.
இப்படியா?
ஆ நாலாவது வந்துட்டு இருக்கு.
முதலாவதாக கோவை பட்டாக்காரர் நல்லசாமி கோனார்.
ஆ போடலை போடல, இந்த வீடியோ போட்டுறேன்
இரண்டாவதாக கோவை பண்ணாரி அம்மன்.
தான் இருக்கு. போயிட்டு வந்தாச்சா? ஆ
நான்காவதாக கோவை சிகாமணி.
ஹலோ.
கோவை பண்ணாரியம்மன் 5 முதமாடு கோவை மாவட்டம் பண்ணாரியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி உரிமையாளர். இரண்டாவதாக கோவை வெற்றி மன்னன் பட்டாக்காரர் நல்லசாமி கோனா. ஓட்டி வருகின்ற சாரதி அடித்தகுடி மணி அழகு பிள்ளை. ஓட்டி வருகின்ற சாரதி குளித்தலை kutty prabha.
எல்லாம் சொல்லு.
நான்காவதாக கோவை மாவட்டம் சிகாமணி குரூப் எவந்திகா.
ஆ வேணாம் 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 வேணாம்.
ஓட்டி வருகின்ற சாரதி முத்து.
எங்க எங்க? இல்லை, நான் ரெடி பண்ணுறேன், இரு, நான் வந்துடுறேன்.
மாடெல்லாம் யாரும் அடைஞ்சுக்க கூட அடைஞ்சுதான் அறிவிக்க மாட்டேன்.
அதான் இரு, பந்தயம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
3 4 குட்டி பிரபா முத்து மாடு அடைஞ்சிக்க கூடாது, அறிவிக்க மாட்டேன்.
ராமேஸ்வரம் கடிச்சு சொல்லு, ராமேஸ்வரம் கடிச்சு சொல்லு. போ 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 போங்க சார். சார் மாடு மாற போகுது சார்.
முதமாடு கோவை பண்ணாரியம்மன், இரண்டாவதாக கோவை பட்டாக்காரர் நல்லசாமி கோனார், மூன்றாவதாக கம்பம் RSK அழகு பிள்ளை, தஞ்சை மாவட்டம் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயன்.
அப்படியே வாங்க சார், அப்படியே வாங்க சார், அப்படியே வாங்க சார்.
தற்பொழுது முதலாவதாக கோவை பட்டாக்காரர் நல்லசாமி கோனார், இரண்டாவதாக கோவை பண்ணாரியம்மன் சிகாமணி குரூப் ஜெவந்திகா, மூன்றாவதாக கம்பம் RSK அழகு பிள்ளை.
சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே. லைவ் போடலண்ணே, லைவ் போடலை, செல்லு சார்ஜ் இல்லை, அவன் எடுத்து வச்சுட்டான். அப்பா தான் மாமாட்டா வந்துட்டு இருக்காப்புல. நான் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டு வண்டி ஒன்றா வந்துட்டு இருக்கு, சிகாமணி அப்பாவும் ஒன்றா வந்துக்கிட்டு இருக்கு.
முதலாவதாக
போங்க சார், போங்க சார். சார் வெறுப்பு ஏற்றுறேன் சார், போங்க சார். கீழே குறைச்சி போங்க சார், ஏற்றி போங்க சார். ஏய் ஓடாதயா,
தற்பொழுது மூன்றாவதாக கம்பம் RSK அழகு பிள்ளை. மாவட்டம் நல்லசாமி கோனார் பட்டாக்காரர் வெற்றி மன்னன். இரண்டாவதாக கோவை பண்ணாரி அம்மனா சிகாமணி குரூப்
போங்க சார்.
அகல் பறக்குது.
கோவை சிகாமணி குரூப் தான் கோவை பட்டாக்காரர் நல்லசாமி கோனாரா?
முன்னாடி போய்
கோவை மாவட்டம் பெரியமுத்தூரா? எங்க பார்ப்போம்? இவ்வளவுதான் இருக்கு இரண்டாம் மணிக்கு. மீண்டும் முதலாவதாக கோவை பட்டாக்காரர் நல்லசாமி கோனார் வெற்றி மன்னர். இரண்டாவதாக கோவை பண்ணாரி அம்மன் ஹெவந்திகா. தற்பொழுது மூன்றாவதாக கம்பம் RSK அழகு பிள்ளை தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். 1 2 3 மாடு தனித்தனியா வருதுன்னு. முதலாவதாக கோவை, இரண்டாவதாக கோவை, மூன்றாவதாக தஞ்சை கம்பம், நான்காவதாக கோவை. தண்ணி ஊத்துனா பரிசு கிடையாது. முதலாவதாக கோவை மாவட்டம் கோவை வெற்றி மன்னன் பட்டாக்காரர் நல்லசாமி கோனார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கோவை மாவட்டம் பண்ணாரியம்மன் கவந்திகா சிகாமணி குரூப்ஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் கம்பம் RSK அழகு பிள்ளை அவர்களுடைய மாடு.
ராஜேந்திரன், ரெண்டாவது அருண், மூணாவது பானா 17 வீணா பாக்கியராஜ்.
எங்க பாப்ப கோவை பண்ணாரி அம்மனா பட்டாக்காரர் நல்லசாமி கோனாரா? சிகாமணி குரூப் தானே எங்க பாப்போம்? மீண்டும் முதலாவதாக கோவை பண்ணாரியம்மன் சிகாமணி குரூப் எவந்திகா.
தயவு செஞ்சு இந்த எல்லோ கோட்டை விட்டு தனியா நில்லுங்க, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
இரண்டாவதாக கோவை பட்டாக்காரர் நல்லசாமி கோனார். மூன்றாவதாக கம்பம் அழகு பிள்ளை தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். முதலாவதாக கோவை மாவட்டம் பண்ணாரியம்மன் சிகாமணி குரூப் எவந்திகா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கோவை பட்டாக்காரர் நல்லசாமி கோனார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் கம்பம் RSK அழகு பிள்ளை அவர்களுடைய மாடு. எப்பா காமரா வண்டியை நிப்பாட்டிக்கலாம் சொல்லிட்டாரு. காமரா. முதமாடு கோவை மாவட்டம் கோவை பண்ணாரி அம்மன் சிகாமணி குரூப் எவந்திகா அவர்களுடைய மாடு.
முன்னாடி போங்க சார், கொஞ்சம் முன்னாடி போங்க, கொஞ்சம் முன்னாடி போயிருங்க.
போட்டோம். இரண்டாவதாக கோவை பட்டாக்காரர் நல்லசாமி கோனார். மூன்றாவதாக கம்பம் அழகு பிள்ளை தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர்.
பைக்கை கொஞ்சம் பின்னாடி நிறுத்தி இந்த பந்தயத்தை பார்த்துட்டு அப்புறம் போங்க.
கொஞ்சம் முன்னாடி போங்க.
முதலாவதாக கோவை மாவட்டம் கோவை பண்ணாரி அம்மன் சிகாமணி குரூப்ஸ் அவர்களுடைய மாடு.
வண்டி வந்து பைக் மேல ஏறிட்டு நடக்க வேண்டாம், கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
இரண்டாவதாக கோவை பட்டாக்காரன் நல்லசாமி கோனார். மூன்றாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் கம்பம் RSK அழகு பிள்ளை.
வாகனத்துல வர்றவங்க கொஞ்சம் வண்டி நிறுத்தி.
கோவை மாவட்டம் பைய போட்டோம். முதலாவதாக கோவை மாவட்டம் பண்ணாரி அம்மன் சிகாமணி குரூப்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கோவை மாவட்டம் பட்டாக்காரர் நல்லசாமி கோனார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் கம்பம் RSK அழகு பிள்ளை அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கம்பம் அழகு பிள்ளை. முதலாவதாக கோவை பண்ணாரி அம்மன், இரண்டாவதாக கோவை பட்டாக்காரர் நல்லசாமி கோனார், மூன்றாவதாக கம்பம் அழகு பிள்ளை. களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். முதலாவதாக கோவை பண்ணாரி அம்மன் சிகாமணி குரூப் எவந்திகா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி சிகாமணி. இரண்டாவதாக கோவை பட்டாக்காரர் நல்லசாமி கோனார் வெற்றி மன்னன். ஓட்டி வருகின்ற சாரதி அலிசகுடி மூத்த சாரதி மதி. அந்த வாரியா 60 வயசுல இறங்கி ஓடுறாரியா. வயசு 60, ஓட்டத்தை பத்தியா 70ல. முதலாவதாக கோவை, இரண்டாவதாக கோவை, மூன்றாவதாக கம்பம் அழகு பிள்ளை. களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். முதலாவதாக கோவை பண்ணாரி அம்மன் சிகாமணி குரூப் அவர்களுடைய மாடு.
அண்ணா, அந்த காமராஜ் நகர்ல நிக்கிறவங்க
இரண்டாவதாக கோவை பட்டாக்காரர் நல்லசாமி கோனார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கம்பம் அழகு பிள்ளை தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் அவர்களுடைய மாடு.
ஒரு குரூப் கரெக்டா நடு ரோட்ல நிக்கிறீங்க.
மதமாடு கோவை பண்ணாரி அம்மன் சிகாமணி குரூப். இரண்டாவதாக கோவை பட்டாக்காரர் நல்லசாமி கோனார். மூன்றாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் கம்பம் அழகு பிள்ளை. 1 2 மாடு தனியா. முதலாவதாக கோவை சிகாமணி குரூப், இரண்டாவதாக கோவை பட்டாக்காரர் நல்லசாமி கோனார்.
ஓரமாக சென்று
மூன்றாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் கம்பம் RSK அழகு பிள்ளை.
மாடு இழுத்துக்கிட்டு போயிடும்.
பதமாடு கோவை சிகாமணி குரூப்.
ஹலோ.
இரண்டாவதாக கோவை பட்டாக்காரர் நல்லசாமி கோனார். மூன்றாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை.
தமிழரசன் கொல்லவராயன். முதலாவதாக கோவை, இரண்டாவதாக கோவை, மூன்றாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் கொல்லவராயன். கம்பம் RSK அழகு பிள்ளை. முதமாடு கோவை பண்ணாரி சிகாமணி. இரண்டாவதாக கோவை பட்டாக்காரர் நல்லசாமி கோனா. மூன்றாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் கொல்லவராயன் கம்பம் RSK அழகு பிள்ளை.
வரான் பாடுங்க.
வண்டி வருது, வண்டி வண்டி. மாடு பிடிக்கிறீங்களா? கம்ப்ளைண்ட் மாடு.